அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது, இப்போது நமக்கு ஷியாமலா நவராத்திரி நடந்து கொண்டிருக்கு. எல்லா இடங்களிலேயும் இந்த ஷியாமலா நவராத்திரி பரவலாக கொண்டாடப்படுகின்றது. இதை மாதங்கி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய புத்தி சக்தி அதிகமாக வேலை செய்யணும் அப்படின்னா இந்த தேவியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். லலிதா தேவியினுடைய அந்த கூர்மையான புத்தி சக்தியாக இந்த ஷியாமலா தேவி விளங்குறாங்க. இவங்க பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய சாரதா தேவி என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. சரஸ்வதியினுடைய அம்சமாக கருதப்படுகின்றது. இந்த தேவியை நாம் வழிபாடு செய்யும்போது வாக்கு நமக்கு கூர்மையடையும். பாடல் பாடுவது, வீணை இசைப்பது, இந்த மாதிரி கலைகளில் நாம் நல்ல சிறந்து விளங்கணும் அப்படின்னா இந்த தேவியை நாம் ஆராதனை செய்யலாம். படிக்கின்ற குழந்தைகள் இந்த தேவியை வழிபாடு செய்யும்போது சாரதா தேவி, ஷியாமலா தேவி, மாதங்கி எல்லாருமே ஒன்று தான். இவர்களை நாம் இந்த 9 நாளும் வழிபாடு செய்யும்போது ரொம்ப சிறந்த பலன்கள் நமக்கு உண்டாகும். அருகில் ஷியாமலா தேவியினுடைய சன்னிதானமோ அல்லது மாதங்கி சன்னிதானமோ அல்லது மதுரை மீனாட்சி அம்பாள் சன்னிதானமோ அல்லது லலிதா திரிபுர சுந்தரி சன்னிதானம் இருந்தால் இந்த 9 நாட்களும் அங்கு சென்று தேவியை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். எதுவும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட தரிசன பலித்தமே நமக்கு போதுமானது. அந்த தேவியை தினம்தோறும் நாம் தரிசனம் செய்து வந்தாலே போதும். இந்த 9 நாட்களும் அவர்களுடைய அந்த அருட்பார்வை நம்மேல் பட்டாலே போதும். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் வீட்டில் ஃபோனை நோண்டிட்டே இருப்பாங்க. கோவிலுக்கு வாடா கண்ணா அப்படின்னு கூப்பிட்டா நான் வரமாட்டேன் போமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லுகின்ற குழந்தைகளையும் உங்களுடைய பெண் பிள்ளையோ அல்லது ஆண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிட்டு, நான் என்ன வா, சரஸ்வதி தான் வாக்தேவி, சாரதா தேவி வாக்தேவி, நீ நல்லா படிக்கணும், ஸ்கூலில் நல்லா நீ மார்க் வாங்கணும், நல்ல ஒரு புத்தி கூர்மை உனக்கு வேணும் அப்படின்னா இந்த தாயை நீ வணங்கணும் கண்ணா, அதனால் வா இன்னைக்கு ஒரு நாள் கோவிலில் போயிட்டு நம்ம அம்பாவை சேவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளுக்கு அங்கே ஏதாவது ஒரு வேலையை சொல்லுங்க. அவங்க அந்த வேலை அப்படின்னா அவங்க ரொம்ப ஈடுபாடோடு செய்வாங்க. ஆனால் நாம தான் நினச்சிட்ருப்போம், நாம தான் நல்ல வேலை செய்வோம், பசங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு. அப்படி கிடையாது. நீ கோவிலில் ஒரு 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு வா, என் கூட வா அப்படின்னு கூட்டிகிட்டு போங்க. கோவிலுக்கு போயிட்டு அங்கு வந்து ஒரு 2 விளக்கு அவங்க கையால் ஏற்றி வச்சு அம்பால வந்து ரொம்ப மனசார வேண்டிக்கோ நைனா, நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோ அப்படின்னு உங்களுடைய குழந்தைகள் கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போங்க. 9 நாளும் மாலை நேரமோ காலை நேரமோ தரிசனத்துக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அம்பாலை வந்து நல்லா சேவிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக அம்பாளினுடைய அருட்பார்வை நம் மேலே படும். அந்த பார்வை பட்டாலே போதும், நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்லா வந்து புத்தி கூர்மை ஏற்பட்டு குழந்தைகள் நல்லபடியாக படிப்பாங்க. படிப்பு, புத்தி, சரஸ்வதி இப்படின்னு சொன்னாலே நமக்கு தோன்றுவது என்ன அப்படின்னா, இது படிக்கின்ற குழந்தைகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு நாம் நினைப்போம். இது வந்து ஒரு தவறான கருத்து. இப்போது ஒரு வீடு நிர்வாகம் பண்ணுகின்றது அந்த அப்பாவோ அம்மாவோ இருக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய அந்த புத்தி சக்தி நல்லபடியாக வேலை செஞ்சாதானே அவங்க சம்பாதிக்கின்ற பணத்தை சரிவர அவங்க வந்து செலவு பண்ண முடியும். புத்தி அந்த கூர்மை இல்லை அப்படின்னா செய்யாத அந்த வேலையில் போயிட்டு பணத்தை போடுவது, இந்த மாதிரியெல்லாம் பணத்தை போடும்போது அது நஷ்டமாகும் இல்லையா? அப்போது எதற்கு பணத்தை வந்து நாம் செலவிட வேண்டும், எதற்கு செலவிடக்கூடாது அப்படின்ற அந்த புத்தி கூர்மை அப்படின்றது அந்த தாய் தந்தையர்களுக்கு இருந்தால்தானே அந்த வீடு செம்மையாக இருக்கும். அப்போது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பிறக்கின்ற குழந்தைகளில் இருந்து 80-90 வயதானாலும் கூட நமக்கு புத்தி கூர்மையாக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. அந்த புத்தி கூர்மை இருந்தால் தான் குடும்பத்தை நம்மால் செம்மையாக நடத்த முடியும். அதனால் படிக்கின்ற குழந்தைகள் மட்டும் அல்லாது எல்லாருக்குமே புத்தி நல்லபடியாக வேலை செய்யணும். வேலை செஞ்சால் மட்டும்தான் குடும்பத்தை ஆகட்டும், அந்த ஒரு அலுவலகமாகட்டும், அல்லது இந்த உலகமாகட்டும், அதை நடத்துகின்றவர்களுக்கு வந்து உலகத்தை நடத்துபவள் லலிதாதேவி. அவர்களுக்கு கீழே வந்து இருக்கக்கூடிய இந்த, அதாவது இப்போ வந்து இந்தியா அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இந்தியாவை நடத்துகின்றவங்க, இந்த மாதிரி அந்த ஒரு கிராமம் எடுத்துட்டா அந்த கிராமத்தை நடத்துகின்றவர்கள், அங்கு பணிபுரிகின்ற ஆஃபீஸர்ஸ், இப்போ விஓ வில்லேஜ் ஆஃபீஸர் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? இப்போ பள்ளி அப்படின்னா ஒரு ஹெட்மாஸ்டர், அந்த மாதிரி ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டா அந்த வீட்டை நடத்துகின்றவர்கள், இப்படி எல்லாருக்குமே புத்தி சக்தி என்பது ரொம்ப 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 முக்கியமானது. அப்போ இந்த தாயை நாம் வழிபாடு செய்யும்போது இந்த தாய் நம்முடைய புத்தியாக இருந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வழியை காட்டி அருள் புரிவாங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன், இந்த சாரதா நவராத்திரி ஆரம்பம் ஆவதற்கு முன்பாக நான் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் சொல்லி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தையே நீங்கள் வந்து இந்த மீதி இருக்கக்கூடிய இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 3வது நாள் மீதி இருக்கக்கூடிய 7 நாட்களும், அதாவது தசமியோடு சேர்த்து மொத்தம் 10 நாள் நவராத்திரி. 9 நாட்கள் தான், 10வது நாளும் செய்வாங்க, 10 நாள். இப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த நாட்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த தேவியை அர்ச்சனை பண்ணுங்க. பூக்களால் அல்லது குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல ஒரு மேதா சக்தி என்பது நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவதற்காகத்தான் இந்த பதிவு. மாலை நேரத்தில் மஞ்சள் உருண்டை செய்து வச்சுக்கோங்க. முதல் நாள் செய்து வைக்கின்ற உருண்டையே நமக்கு போதுமானது 9 நாட்களும். 2 நாள் நீங்கள் செய்யலை அப்படின்னா 3வது நாளான இன்றைய தினத்தில் இருந்து கூட ஆரம்பம் செய்யலாம். இப்போ வந்து அந்த ஸ்லோகத்தை பார்த்துட்டு அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். மாணிக்க வீணாம் உபலாலயந்திம் மாதலாசாம் மஞ்சுள வாக் விலாசாம் மகேந்திர நீலயுதி கோமலாங்கிம் மாதங்க கன்யகாம் மனசா ஸ்மராமி என்ற இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லி 16 உபசார பூஜைகளையும் நாம் இதாலேயே செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு ஸ்லோகத்தை வச்சியே நாம் 108 முறை சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை வந்து பண்ணலாம். இந்த மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக ஷியாமலா தேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இன்றைய தினம் 3வது நாள் என்பதனால இன்றைய தினத்தில் இருந்து கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். நவராத்திரி அப்படின்னு சொன்ன உடனே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மஞ்சள் உருண்டையை செஞ்சு வைக்க போகிறோம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் சொல்லி அர்ச்சனை பண்ண போகிறோம். ஊமையாக இருந்த காளிதாசருக்கு அந்த ஒரு சக்தி, வாக் சக்தியை கொடுத்து அவரை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தது சாரதா தேவி தான். அதனால் அந்த ஒரு காளிதாசர் எழுதியது தான் இந்த ஸ்லோகமே. அதனால் இந்த ஒரு ஸ்லோகத்தில் அவ்வளவு ஒரு சக்தி இருக்குது. ரொம்ப பெரிய ஸ்லோகம் இது. அதில் இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃப் தான் இது. ஷியாமலா தண்டகம் அப்படின்னு காளிதாசர் எழுதியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப் தான் இது. அவ்வளவு சக்தி படைத்தது. இதை வந்து நாம் சொல்லி அர்ச்சனை பண்ணினாலே தாயினுடைய அனுகிரகம் கிடைக்கும். பானகத்தை நைவேத்தியமாக வச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. தாயினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோ நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.